Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் 4ஆம் தேதியான வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்திற்கான மத்திய அரசு நிதி விரைவில் விடுவிக்கப்படும் என எதிர்பார்ப்பு. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் நெரிசலை குறைத்து போக்குவரத்தை எளிதாக்கும். துடிப்பான நகரத்தில் வாழ்க்கையை எளிதாக்கும் தமிழக மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் mk stalin நன்றி. தமிழ்நாட்டு மக்களின் நெடுநாள் கோரிக்கை ஏற்கப்பட்டுள்ளதாக அவர் மகிழ்ச்சி. சென்னை உட்பட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் வெள்ளக்காடாக மாறிய சாலைகள். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாக வாய்ப்பு. தமிழகத்தில் 17 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். விவசாயம் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய 1 லட்சம் கோடியில் 2 முக்கிய திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். இந்தியாவை எண்ணெய் வித்து உற்பத்தியில் தன்னிறைவாக மாற்ற 10,103 கோடி ஒதுக்கீடு. சனாதன தர்மத்தை அழிப்பவர் என்று கூறுபவர்தான் அழிந்து போவார்கள் என தமிழக முதலமைச்சர் உதயநிதி மீது ஆந்திர முதலமைச்சர் பவன் கல்யாண் மறைமுக தாக்குதல். பாஜக சின்ன பிரச்சனையை ஊதி பெரிதாக்கி மக்கள் மத்தியில் பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த இயங்கிக் கொண்டிருப்பதாக அமைச்சர் சேகர்பாபு குற்றச்சாட்டு. ரயில்வே ஊழியர்களுக்கு 28 நாள் ஊதியம் தீபாவளி போனஸாக அறிவிப்பு. 11,72,000 ரயில்வே ஊழியர்களுக்கு 2000 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று இலங்கை பயணம். இலங்கை புதிய அதிபரிடம் தமிழக மீனவர்கள் குறித்து பேசுவார் என எதிர்பார்ப்பு. இந்தியாவில் மத சுதந்திரம் மோசமடைந்து வருவதாக அமெரிக்க ஆணையத்தின் அறிக்கைக்கு மத்திய அரசு கண்டனம். அரசியல் திட்டத்துடன் வெளியிடப்பட்ட ஒருதலைப்பட்சமான கட்டுக்கதைகள் என மத்திய அரசு குற்றச்சாட்டு. மனைவியை பலவந்தப்படுத்தி உறவு கொள்வதை பாலியல் வன்கொடுமை குற்றமாக கருதி நடவடிக்கை எடுக்கக்கூடாது. மனைவியிடம் பலவந்தமாக உறவு கொள்ள கணவனுக்கு உரிமை இல்லாவிட்டாலும் தண்டனை வழங்கினால் சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு பிரதான பத்திரிகை தாக்கல். மராத்தி, பெங்காலி, பாலி, பிராகிருதம், அசாமி உள்ளிட்ட 5 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து. நாட்டில் செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழிகளின் எண்ணிக்கை 11ஆக உயர்வு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 4232 பக்க குற்றப்பத்திரிகை எழும்பூர் நீதிமன்றத்தில் தாக்கல். ஆம்ஸ்ட்ராங் வளர்ச்சியை தடுக்கவே கொலை செய்ததாக குற்றப்பத்திரிகையில் தகவல். தமிழகம் உட்பட 11 மாநில சிறைகளில் கைதிகளுக்கு சாதி அடிப்படையில் பணிகளும் அறைகளும் ஒதுக்கப்படுவதற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம். சாதி பாகுபாட்டை ஊக்குவிக்கும் சிறைகளில் 3 மாதங்களுக்குள் திருத்தம் செய்ய மாநில அரசுகளுக்கு உத்தரவு. மத்திய அமைச்சர் குமாரசாமி மீது பெங்களூர் போலீசார் வழக்கு பதிவு. 50 கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியதாக தொழிலதிபர் அளித்த புகாரின் பேரில் நடவடிக்கை. தூத்துக்குடியில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த கொள்ளையன் கைது. 3 வீட்டில் திருடிவிட்டு 4வது வீட்டில் கைவரிசை காட்டிய போது சுற்றி வளைத்த காவல்துறை. புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் மதிபோதையில் ATM மையத்தில் தூங்கிய இளைஞர். வாடிக்கையாளர்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய இளைஞரை தட்டி எழுப்பி தலையில் தண்ணீர் ஊற்றி தெளிய வைத்த போலீசார். பருவமழையை எதிர்கொள்ள மாநகராட்சி சார்பில் 36 படகுகள் வாங்கப்பட்டுள்ளதாக சென்னை மேயர் பிரியா தகவல். கோவை மாநகராட்சி அதிமுக கவுன்சிலரின் சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து. மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி உத்தரவை ரத்து செய்தது நீதிமன்றம். ஹரியானாவில் சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. வாக்குப்பதிவுகளுக்கான ஏற்பாடுகளில் தேர்தல் ஆணையம் தீவிரம். காலையில் பாஜக கட்சியில் பிரச்சாரம், மதியம் காங்கிரஸில் ஐக்கியம். 5 ஆண்டுகளில் 4 கட்சிகளுக்கு தாவிய முன்னாள் எம்பி அசோக் தன்வார். தமிழகத்தில் தீபாவளியை முன்னிட்டு பட்டாசு கடைகள் வைக்க வரும் 19ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இ-சேவை மையங்களில் உரிய ஆவணங்களுடன் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு அறிவிப்பு. சாகோஸ் தீவை மொரிசியஸ் நாட்டுக்கு வழங்கியது இங்கிலாந்து. நீண்டகால பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1962ஆம் ஆண்டு பழைய பொருட்களை சேகரிக்கும் தொழிலாளிக்கு குப்பையில் கிடைத்த ஓவியம். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பிகாசா ஓவியம் என தெரியாமல் வீட்டில் மாட்டி வைத்திருந்த தொழிலாளி. சீன ஓபன் டென்னிஸ் காலிறுதியில் கோகோ கஃப் படோசா வெற்றி. நாளை நடைபெறும் அரையிறுதியில் இருவரும் பலப்பரீட்சை. மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டியில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் இன்று மோதல். T20 உலகக்கோப்பை தொடரை வெற்றியுடன் தொடங்க இந்திய அணி ஆயத்தம். மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டியில் நேற்று நடந்த இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு எதிரான ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி வெற்றி. ஸ்காட்லாந்து மற்றும் வங்காளதேசுக்கு எதிரான போட்டியில் வங்கதேச அணி 16 ரன்கள் வித்தியாசத்தில் ஸ்காட்லாந்து அணியை வீழ்த்தியது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து 56,880க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை எந்த ஒரு மாற்றமின்றி 1 கிராம் 101 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.